ஒரு வாரமா அரிக்குது. இந்த அரிப்புக்கு ஒரு அரிமருந்து கிடைக்க மாட்டேங்குது ஐயா. ஜூம போட்டு பாப்போம்.
அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒரு தேசிய தலைவர், எங்கள் கட்சியினுடைய கொள்கை வழிகாட்டி, ஐடியலாக்.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
அவரை ஒரு சிலர் ஏதோ பட்டியலின தலைவராக அது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியை திருமாவளவன் அவர்கள் புறக்கணிக்கிறார் என்றால் அப்போ அண்ணல் அம்பேத்கருக்கு அவர் கொடுக்கின்ற மரியாதை அவ்வளவுதானா?
நடிக்காதடா.
அவர் சிந்திக்க வேண்டாம். அண்ணல் அம்பேத்கரா அல்லது திமுக கூட்டணியா?
இந்த பாஷாவா அந்த ஆண்டனியா, இந்த வெட்டு புலியா இல்ல அந்த செத்த எலியா?
தவ புதல்வன் தலைவனை காணவில்லையே என்று தேடிக்கொண்டிருந்த தலைவர் இன்றைக்கு தமிழகம் வந்திருக்கிறார்.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும். நீ பாக்குற.
அவருடைய வருகை தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் புயலை உருவாக்கும் என்பது எல்லோருக்குமே தெரியும்.
தெரியாது.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
என்னன்னு தெரியாது?
ஆளுங்கட்சி எதிர்கட்சி அத்தனை கட்சிகளும் அண்ணாமலை எப்பொழுது வருவார் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். இன்றைக்கு வந்துவிட்டார்.
வாயில குத்தின வாயில பேயில போ, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
நாளை கமலாலயத்தில் காலை 10 மணிக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பை கமலாலயத்தில் அளிக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணன் காத்தவராயன்.
அமைதி அமைதி அமைதி.
வண்டுமுருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
அன்பு தொண்டர்கள் இருக்கின்றார்கள். எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா
ஒரு பெரிய நடிகர் தன்னுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அரசியலுக்குள்ள கால் பதிக்க வேண்டும் என்று நடிகர் விஜய் அவங்க வந்திருக்கிறாங்க.
என்ன பத்தி உனக்கு தெரியாது, நான் ரொம்ப பயங்கரமானவன்.
அந்த முதல் மாநாட்டில் நிறைய விஷயங்களை வச்சிருக்கிறாங்க. அதுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் கூட எதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டுமோ பதில் சொல்லி இருக்கிறாங்க. அக்டோபர் 28ஆம் தேதிக்கு பிறகு இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் மறுபடியும் 2-3 நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கிறாங்க.
நீ ஒரு லக்கி மேன்.
கடவுளா பார்த்தாண்டா உன்னை இங்க அனுப்பி வச்சிருக்கா. அப்பா சந்தோஷமா இருக்கா எனக்கு.
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறாங்க. ஒரு வேகமான வளர்ச்சி கட்சிக்குள்ள எம்எல்ஏ ஆனாங்க, அதன் பிறகு உடனடியாக அமைச்சரானாங்க.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டினீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
ஒரு குடும்பத்தை சார்ந்து சார்ந்து அந்த கட்சி தன்னை நடத்தி கொண்டிருக்கிறது. திறந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இன்னைக்கு அவங்க உண்மைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பத்தி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.